டேய் கூப்பிடுறாங்க போ.
சரிங்கய்யா.
டேய் இப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு உனக்கே புரியுதா?
மாவு பசஞ்சிட்டு இருக்கேன், தெரியலையா செல்லம்?
கிண்டல் பண்ண இப்படியே நறுக்கிடுவேன். எதுக்கு எங்க அப்பா முன்னாடி ஓவர் ஆக்ட் பண்ற?
சாரி செல்லம்.
ஓகே.
உன் ஃபேமிலிக்கு சர்வ் பண்ணி பண்ணி கையெல்லாம் ரொம்ப வலிக்குது.
கை ரொம்ப வலிக்குதா செல்லம்?
கொஞ்சம் ஹெல்ப் பண்றியா?
சரி. இங்க பாருடா, எங்க அப்பா முன்னாடி அப்படிலாம் நடந்து கூடாது, தப்புடா. இனிமே அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டல.
ஓ நான் நீ நினைக்கிற மாதிரி நல்ல பொண்ணு இல்லடா செல்லம்.
குட் கேர்ள்.
இத கொஞ்சம் புடிச்சுக்கோ.
என்னடி சோப்பா போடுற அங்கங்க தடவிக்கிட்டு இருக்க? ஏய் ஏண்டி தொப்புல தடவிக்கிற?
இன்னும் புரியலையா?
என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு செய்டி.
மாமா அவர்களே.
என்னம்மா அது?
பாருங்க மாமா, புகுந்த வீட்டுல புது பொண்ணு வேலை செய்யக்கூடாது, ரொமான்ஸ் தான் பண்ணணும்னு இங்க இங்க உடம்பெல்லாம் மாவு பூசி விட்டுட்டாரு.
ஐயோ நான் எதுவும் செய்யலப்பா, நான் எதுவும் செய்யல. ஐயோ
சந்துரு, லவ் பண்ணும்போது இதெல்லாம் சகஜம்பா. ஆனா சாட்சியோட பண்ணக்கூடாது. மாப்பிள, ஐயர் இந்த வாரமே முகூர்த்தம் பார்க்க சொல்லு.
சரிங்க மாமா.
1 வீக்கா? Too late.
சரக்கு அடிக்கும் போது நாம அப்படித்தான் மாப்பிள.
மாமா உடம்பு ஒரு மாதிரியா இருக்க.
ரொம்ப நிலையாத மாப்பிள, சுனாமி வந்துட்டு இருக்கு.
மாமா வாங்க, சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
என்னம்மா?
அது சரி, நீ எதுக்குமா இவ்வளவு தூரம் வந்திருக்க?
நம்ம நிலப்புறத்தையில பாத்துட்டு போலாம் தான். எப்படி இருந்தாலும் இதெல்லாம் நான் தானே பார்த்தாகணும்.
மாமா இன்னைக்கு என்ன பிளான் போட்டிருக்காளோ?
நீ சின்ன புள்ள மாப்பிள, நான் பாத்துக்கிறேன்.
இன்னைக்கு என்னம்மா சமையல்?
அது
மாமா
என்னாச்சுமா?
பயப்படுறதுக்கு எதுவும் இல்ல, ஏதாவது சாப்பிட்டு அஜீரணமா இருக்கும். டாக்டரை கூப்பிட்டு அனுப்பு.
இது அஜீரணத்தினால வந்த வாந்தி இல்ல மாமா.
என்னம்மா சொல்ற?
நீங்க தாத்தா வாங்க போறீங்க.
டேய் மாப்பிள, இப்பதான் உன்னை சின்ன புள்ளன்னு சொன்னேன். புள்ள தர்ற அளவுக்கு பெரிய ஆயிட்டல்ல.
ஐயோ ஐயோ ஐயோ.
மாப்பிள, இன்னும் 2 நாளைக்குள்ளேயே ஒரு முகூர்த்தத்தை பார்க்க சொல்லு.
சரிங்கம்மா, ஐயரை கூப்பிட்டு எல்லாத்தையும் பேசிடுறேன். சொந்தக்காரங்க எல்லாருக்கும் சொல்லி ஆகணும்.
ஏ மாப்ள, என்ன பாத்துக்கிட்டு சும்மா இருக்க? வா, டூயட் பாட போலாம்.
சமையல்காரங்களுக்கு சொல்லி அனுப்பணும். அப்புறம் ஊர்க்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசணும்.
வா.
எல்லாத்தையும் நான் வரேன். அம்மா, புள்ளத்தாச்சி பொண்ணு ஜாக்கிரதை பாத்து.
நீங்க கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இருங்க மாம்ஸ்.
டேய் மாப்பிள.
அப்பா, இவங்க எப்படி இங்க?
நான் தான் கூப்பிட்டு அனுப்பிச்சேன்.
அட வெள்ளச்சாமி நின்னுகிட்டு இருக்காய்யா. ஏய், யாராவது ஏதாவது சேர் எடுத்து போடுங்கடா. என்னதான் இருந்தாலும் பெரிய மனுஷன் நிக்கிறது நல்லா இல்லையா?
நான் உட்கார்றதுக்கு வரல, உன் பொண்ணு கல்யாணத்துக்கு உன்னை கூப்பிட வந்தேன். உன் பொண்ணு என் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் உன் வீட்டுக்கு ஏன் திருப்பி அனுப்பல தெரியுமா? நம்ம ரெண்டு பேருடைய சண்டை அவங்க வாழ்க்கையை பாதிச்சிடக்கூடாதுங்கிறக்காகத்தான். முதல் பத்திரிக்கை, நான் ஒரு படி இறங்கி வந்து உன்னை மேரேஜ் கூப்பிட்டுருக்கேன். நீ ஒரு படி ஏறி பிள்ளைங்களை ஆசீர்வாதம் பண்ணு.
வெள்ளச்சாமி சிவப்பு சாமியா இல்லாம வெள்ளச்சாமியா வந்ததுனால கண்டிப்பா வரேங்க. மாப்பிள்ள, எப்ப கல்யாணம்? இந்த மாசம் 18ஆம் தேதி இல்ல?
சந்துரு தம்பி கல்யாணத்தால எந்த பிரச்சனையும் இல்லாம விவசாயம் பண்ண போறோம். உங்க கையாலேயே முத நாத்து நடுங்கய்யா.
மாம்ஸ் வாங்க வாங்க.
நீ வர வேண்டாம், சேரு வலிக்கிறேன்டா.
அப்பா ஜாக்கிரதை ஜாக்கிரதைன்னு. அப்பா அங்க பாருங்கப்பா. ஏய் ஐயா,
எங்க அப்பா எங்க? எங்க எங்க அப்பா எங்க? எங்க?
டாக்டர் கூப்பிடுங்க சீக்கிரம்.
மாமா, மாமா,
டாக்டர் எப்படியாவது எங்க ஐயாவை காப்பாத்துங்க ஐயா.
என் மாமாவை எப்படியா காப்பாத்துங்க டாக்டர்.
டேய் சந்துரு, வாடா வாடா.
அப்பா
வாடா.
அப்பா எப்படி இருக்காரு?
வான்னு சொல்றல.
அப்பா எப்படி இருக்காரு?
என்னத்தடா சொல்ல சொல்ற? அந்த பாவிங்க உடம்பு பூரா வெட்டி இருக்கானுங்கடா. இந்த நிலைமையில அவரை என்னால பார்க்க முடியலடா, பார்க்க முடியலடா. கடைசியா உன்கிட்ட ஏதோ சொல்லணுங்கிறதுக்காக உயிரை கையில புடிச்சுக்கிட்டு இருக்காருடா. நீ வந்து பார்த்தா நல்லா இருக்குடா. வாடா வாடா வாடா.
நான் வரமாட்டேன் கிறுக்குத்தனமா எதுவும் பேசாதீங்க.
சந்துரு,
என்னால அவரை அந்த நிலைமையில பார்க்க முடியாது. நான் வரமாட்டேன். ஏதாவது செய்யுங்க டாக்டர், எங்க அப்பாவை காப்பாத்துங்க. Please doctor, please doctor.
முடிஞ்சிருச்சுடா, எல்லாமே முடிஞ்சிருச்சுடா. உன் கூட இருந்து வளர்க்கிற சந்தர்ப்பம் உன் அப்பனுக்கு கடைசி வரைக்கும் கிடைக்கலடா. சாகுறப்பவாவது உன் கூட இருக்கிற பாக்கியம் உன் அப்பனுக்கு கிடைக்கட்டும்டா. வாடா வாடா வாடா.
இந்த ஜனங்களுக்கு துணையா இருப்பியா?
இருக்குப்பா.